அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தி மூணு. நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் மேலும் இன்னும் சில மேலதிக விவரங்களோட அவங்களுடைய பிரச்சாரம் இன்னும் பல அத்தியாயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதையும் தொடராக பார்த்து விடுவோம். மூஸாவை நமது சான்றுகளுடனும் தெளிவான ஆற்றலுடனும் ஃபிரௌன், ஹாமான், காரூன் ஆகியோரிடம் அனுப்பினோம். அவர்கள் பெரும் பொய்யரான சூனியக்காரர்கள் என்று கூறினார்கள். அந்த ஃபிரௌனுடைய அவன் ஆட்சியாளர், மன்னன், சர்வதிகாரி, அவனுடைய செக்ரட்டரி ரெண்டு பேர் முக்கியமானவர்களை அந்த இதில் வரலாற்றில் குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஹாமான் ஒருத்தன், காரூன்னு ஒருத்தன். இந்த மூன்று பேரும் அங்கே முக்கிய புள்ளியாக இருந்திருக்காங்க. அதை மையப்படுத்தி இறைவன் இந்த வசனத்தில் தொடங்குறான். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? நீ தெளிவான சூனியக்காரரை தவிர நீ செய்வது சூனியந்தான், உண்மை அல்ல அப்படின்னு அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் நம்மிடமிருந்து அவர்களிடம் உண்மையை அவர் கொண்டு வந்தபோது இவரை நம்பியோரின் ஆண் மக்களை கொன்று கொன்று விடுங்கள், அவர்களின் பெண் மக்களை உயிருடன் வாழ விட்டு விடுங்கள் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. நம்மை மறுப்போரின் சூழ்ச்சி தவறிலேயே முடியும். அவர்களை மறுத்துட்டா என்ன ஆகும்? அவங்களுக்கு கடுமையான விளைவுகளை அனுபவிக்கக்கூடிய நிலையில தான் முடியும் என்று பேசிக்கொண்டு, மூஸாவை கொல்வதற்கு என்னை விட்டு விடுங்கள், அவர்களை அவரை நான் கொன்று விடுறேன், அவர் தனது இறைவனை அழைக்கட்டும், உங்கள் மார்க்கத்தை அவர் மாற்றி நீங்கள் இருக்கக்கூடிய இந்த மார்க்கத்திலிருந்து உங்களை மாற்றி விடுவார் என்றும் பூமியில் குழப்பத்தை தோற்றுவிப்பார் என்றும் நான் அஞ்சுகிறேன். அதனால் அவரை என்னிடம் விடுங்கள், நான் கொன்று விடுகிறேன் என்று மக்கள்கிட்ட கூறினான். மேலும் விசாரிக்கப்படும் நாளை நம்பாத ஒவ்வொரு அகந்தை கொண்டவனை விட்டும் உங்கள் இறைவனிடமும் எனது இறைவனிடமும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அவனுக்கு தெளிவான ஒரு பதிலை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். அவனுக்கும் அவனுடைய மக்களுக்கும் என்ன, விசாரிக்கப்படும் நாளை, மறுமை நாளை நம்பாமல் ஒவ்வொரு அகந்தை கொண்டவனை விட்டும் உங்கள் இறைவனிடமும் எனது இறைவனிடமும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று மூஸா கூறினார். மேலும் தொடர்வோம்.